இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, பாஸ்கா காலத்தின் 4ஆம் ஞாயிறு. இந்த வாரம் முழுவதும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல ஆயனாக இருக்கின்றார். நாமும் நல்ல ஆயனாக, நல்ல ஆடுகளாக வாழ வேண்டும் என்று நற்செய்தி அழைப்பு விடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு வார காலத்திற்கு பிறகு உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த புதிய நாளை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினர்கள் சிறப்பான விதத்துல விவிலியத்தில் வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள் ஆடு மேய்க்கக்கூடிய நபர்களாகவே இருந்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்த நபிகள் நாயகம் கூட ஆடு மேய்த்திருக்கின்றார். அவர் கூறுகிறார், எத்தனையோ இறை வாக்கினர்கள் ஆடு மேய்ப்பவர்களாக இருந்தார்கள் என்று. கீத உபதேசத்தில் நாம் பார்க்கிறோம். கிருஷ்ணன் ஆயர்குலத்தில் பிறந்தவராக நாம் பார்க்கின்றோம். மோயிசன் ஆடு மேய்ப்பவராக பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய யாக்கோபினுடைய பிள்ளைகள் ஆடு மேய்க்கக்கூடிய நபர்களாக நம்ம பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ இறைவாக்கினர்கள் ஆடு மேய்க்கக்கூடிய பணியை செய்தவர்களாக நாம் பார்க்கின்றோம். இங்கு நான் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன், அறிந்திருக்கின்றேன் என்று மீண்டும் மீண்டுமாக ஆண்டவர் வலியுறுத்துகிறார், கூறுகிறார். அறிதல், அறிந்திருக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவரை பற்றி தெரியும் என்பது வேறு, நான் அவரை அறிந்திருக்கின்றேன் என்பது வேறு. அறிதல் என்பது முழுமையாக அவர் யார், அவருடைய குணநலம் என்ன, அவருக்கு என்ன தேவை, அவருடைய மனநிலை என்ன, அவருடைய பொருளாதார சூழ்நிலை என்ன, அவருடைய குடும்ப பின்னணி என்ன, அவருடைய வாழ்க்கை எப்படி என்பதை நான் முழுமையாக அறிந்து வைத்தல். அவரை பற்றி தெரியும் என்பதற்கும் நான் அறிந்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாய் வலியுறுத்துகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல ஆயன் ஆடுகளை தெரிந்து வைத்திருக்கின்றார் அல்ல, அறிந்து வைத்திருக்கின்றார். இந்த ஆட்டிற்கு அல்லது இந்த மாட்டிற்கு இதுதான் பிடிக்கும், இதுதான் கொடுக்க வேண்டும், இதுதான் அதனுடைய பலவீனம், இதுதான் அதனுடைய ஆற்றல் என்பதை அவர் புரிந்து வைத்திருப்பார்.
ஆண்டவரும் அதே போலதான் நம் ஒவ்வொருவரை பற்றி அவர் புரிந்து வைத்திருக்கின்றார். நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய ஆற்றல், நம்முடைய மனநிலை, நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய பொருளாதார நிலை அத்தனையும் நம் தேவன் இயேசு கிறிஸ்து அறிந்து வைத்திருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. குடும்ப வாழ்விலும் ஒருவரை ஒருவர் தெரிந்து வைத்திருப்பது முக்கியமல்ல, அறிந்து வைத்திருக்க வேண்டும். அறிதல் தெரிதல் இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு அல்லவா? இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் 30, 40, 50 ஆண்டுகள் கணவன் மனைவியாக வாழ்ந்தாலும் கூட இன்னும் நான் அவளை புரிஞ்சுக்கல, அறிஞ்சுக்கல என்று சொல்லக்கூடிய எத்தனையோ தம்பதியரை இன்றைய வாழ்க்கையிலும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எனக்கு அவளை பற்றி தெரியும், ஆனா அவளை பற்றி இன்னும் எனக்கு அறியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சொல்லே, நல்ல ஆயனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் கரிசனையும் அக்கறையும் மற்றும் விவேகமும் இன்னும் முழு கவனமும் பொறுப்புணர்வு கொண்டவர்களாக வாழ வேண்டும். அந்த பொறுப்புணர்வு இல்லாத கணவனோ மனைவியோ பெற்றோரோ அல்லது அந்த குடும்பமோ முன்னேறாது. பொறுப்புணர்வு, அக்கறையும் கரிசனையும், அந்த முழுமையான அந்த தியாகம். நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பான், அதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். அந்த உயிரை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். ஒரு ஆட்டிற்காக ஆடு மேய்ப்பவர் உயிரை கொடுப்பாரா? நிச்சயமாக கொடுப்பார். ஏனென்றால் அந்த ஆடுகள் அவருடையவை. அந்த ஆடுகள் அவருடைய பேச்சுக்கு செவி கொடுக்கின்றன. ஆகையால் என்னை நம்பி இருக்கக்கூடிய, என்னை நேசிக்கக்கூடிய, என்னை முழுமையாக அன்பு செலுத்தக்கூடிய நபருக்கு நான் உயிரை கொடுப்பேன் என்றால் அது மிகையாக. பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்ள இந்த நாளில் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நல்ல ஆயனாக, நல்ல ஆடுகளாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ நமக்கு முன்னும் பின்னுமாய் அவர் நம்மை வழிநடத்துகிறார். அவரின்றி எதுவும் அசையாது, அவரின்றி எதுவும் நடக்காது, எல்லாம் அவருடைய திட்டப்படி நடக்கும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த ஆயனுடைய பாதத்துல நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த ஆயனுடைய வார்த்தைக்கு செவி மடுப்போம். இந்த ஆயரை போல நம்மை நம்பியிருப்பவருக்கு உயிரை கொடுப்போம்.
இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த மே மாதம் விடுமுறை நாட்களாக இருந்தாலும் இன்றைய தேதி 12 ஆகிவிட்டது. அப்பா, நாங்கள் இன்னும் அர்ப்பணத்தோடு தியாகத்தோடு ஒருமனப்பட்டவர்களாக அல்லது பிறருக்காக வாழக்கூடிய நல்லவர்களாக எங்களை மாற்றும். உயிரை பொருட்படுத்தாமல் மற்றவர்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நபர்களாக வாழ, உயிரை எடுக்கக்கூடிய நபர்களாக அல்ல, சார்ந்து வாழக்கூடிய நபர்களாக அல்ல, மாறாக என்னால் மற்றவர்கள் வாழ வேண்டும், என்னால் மற்றவர்கள் படிக்க வேண்டும், என்னுடைய உழைப்பால் என் குடும்பம் முன்னேற வேண்டும் என்று அப்படிப்பட்ட அர்ப்பண வாழ்வு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து மென்மேலும் நல்ல ஆயனாக நல்ல ஆடுகளாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.